இன்று மார்கழி பதினாறாம் நாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் பதினாறு மற்றும் அதன் பொருளை இந்த பதிவில் காணலாம். தனது தோழிகளை எழுப்பிய ஆண்டாள் அவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு எங்கு போகிறாள் தெரியுமா? கண்ணன் இருக்கும் மாளிகைக்கு. வாங்க பாசுரத்தை பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். எங்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கிற நந்தகோபனோட திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடி தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமிகள் நாங்க, எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக என்று காவலாளியிடம் ஆண்டாள் கேட்கிறார். ஆயர் சிறுமியரோ முக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். அந்த மாயக்கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேளோர் எம்பாவாய். அந்த பறையை வாங்கிட்டு போறதுக்காக நாங்கெல்லாம் நீராடி சுத்தமாக வந்திருக்கோம். அந்த கண்ணனை துயில் எழுப்புறதுக்காக நாங்கள் பாடல்கள்லாம் பாட போகிறோம். அதனால நான் திறக்க முடியாது, வெளில விட முடியாதுன்னு உன் வாயால் முதலையே சொல்லிடாத, மூடியுள்ள அந்த நிலக்கதவை எங்களுக்காக திறப்பாயாக என்று காவலாளியிடம் ஆண்டாள் கேட்கிறார். இப்போ முழு பாசுரத்தையும் பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆய சிறுமியரோ முக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் தூயிழ பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேலோரெம்பாவா. புண்ணிய மாதமான இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து கண்ணனை தொழுது பக்தி செய்து முக்தி பெறுவோம். ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம்.